இப்போ சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற டாபிக் good bad ugly படத்துக்காக நம்ம ilaiyaraja சார் வந்து நஷ்டஈடு கேட்டதும், அதற்கு ilaiyaraja தம்பி அவர்கள் கங்கை அமரன் அவர்களும் வந்து அதற்கு சப்போர்ட் பண்ணி பேசினதும்னு சொல்லிட்டு நிறைய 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 டாபிக்ஸ் இதை பற்றி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, பிரேம்ஜி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த பாட்டால் தான் வந்து இந்த good bad ugly படம் ஓடுச்சுன்னு கிடையாது, நம்ம தலை நடித்தாலே அந்த படம் யாரால் ஓடுதுன்னு எல்லாருக்குமே தெரியும், நம்ம thala ajith சால தான் வந்து ஓடுச்சு அப்படின்ற மாதிரி பிரேம்ஜி அவர்களும் சொல்லியிருக்காரு. அப்புறம் என்னப்பா, உங்கள் குடும்பத்திலே நம்ம thala ajithக்கு சப்போர்ட் இருக்கக்குள்ள நீங்களாம் எதுக்கு பேசுறீங்கன்ற மாதிரி நெட்டிசன்கள் பலரும் வந்து பல விதமான விமர்சனங்கள்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேவா சார் சொன்ன ஒரு விஷயமும் ilaiyaraja சார் இப்போ நடந்துக்கிற விஷயமும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க, கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தேவா சார் வந்து சொல்லியிருந்தாரு, என்னுடைய பாட்டை வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னா எனக்கு வந்து அது சந்தோஷம்தான், காப்பிரைட் வந்தால் எனக்கு பணம் தான் வருமே தவிர எனக்கு புகழ் வராது. ஆனால் பணத்தை விட எல்லாருமே என்னுடைய பாட்டை ரசிக்கணும். இப்போ இருக்கிற கிட்ஸ் வந்து என்னுடைய பாட்டை ரசிக்கிறாங்க, இதை விட எனக்கு என்ன வேணும், அதில் கிடைக்கிற சந்தோஷமே எனக்கு வந்து போதும், அதுதான் எனக்கு முக்கியம், மற்றபடி எனக்கு பணம் தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி தேவா சார் சொல்கிறாரு. ஆனால் ilaiyaraja சார் அவருடைய தம்பி கங்கை அமரன் சார்னு எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை கேட்காம எங்கள் பாட்டை வந்து படத்தில் போடுறீங்க அப்படின்னா நாங்கள் என்ன சும்மாவா விடுவோம், எங்களுக்கு கூலி வரணும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு இஷ்யூவையும் வந்து கம்பேர் பண்ணி தேவா சார் நீங்கள் எப்போவுமே கிரேட் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.